அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. இந்த ஆடி மாதத்தில் நமக்கு 5 செவ்வாய்க்கிழமைகள் 4 வெள்ளிக்கிழமைகள் வந்திருக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெள்ளிக்கிழமை தான் சுவாமியை நல்லா கும்பிடுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமையை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை அவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க நாள். செவ்வாய்க்கிழமைக்கு எத்தனை தெய்வங்களினுடைய அந்த அனுகிரகம் இருக்குது பாருங்கள். முதல்ல பார்த்திங்கன்னா விநாயகர், இரண்டாவது அங்காரக பகவானுக்கு உகந்த நாள், மூன்றாவது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள், நான்காவது துர்க்கைக்கு உகந்த நாள், ஐந்தாவது ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள், ஆறாவது சக்தி தேவதைகளுக்கு உகந்த நாள். இத்தனை சிறப்புகள் கொண்டது தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் நம்ம கடனை அடைச்சோம் அப்படின்னா அந்த கடன்கள் சீக்கிரமாக அடையும் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ஐதீகமும் உண்டு. அடுத்து செவ்வாய்க்கிழமையில் ஏதாவது மருந்து மாத்திரைகள் நாம் சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னாலும், அல்லது அறுவை சிகிச்சை அந்த மாதிரி அதாவது சிலர் செய்து கொள்வாங்க செவ்வாய்க்கிழமையில், சிலர் செவ்வாய்க்கிழமை வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவதற்கு, மருத்துவம் சம்பந்தப்பட்டதற்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் நாம் ஆரம்பம் செய்தோம் அப்படின்னா இது ஹதம் கதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கு கமா இருக்காது, புலி ஸ்டாப் தான், அதோட சரியாயிடும் அப்படின்னு அர்த்தம். அவ்வளவு சிறப்பு இந்த செவ்வாய்க்கிழமையில் இருக்கும். அடுத்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அங்காரக தோஷம் இருப்பதினால திருமணம் நடைபெறாமல் தள்ளி போகும். அங்காரக தோஷத்தினால சிலருக்கு குழந்தை பிறப்பது தாமதமாகும். இப்பேற்பட்டவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யும் போது அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். வியாதியால் அவஸ்தப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமையில் ஒரு பொழுது இருந்து இரட்டை நாகங்களை ஆராதனை செய்யும் போது அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும். இத்தனை சிறப்புகள் கொண்டதுதான் செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை நமக்கு தட்சணாயன புண்ணிய காலமான ஆடி மாதத்தில் வருகின்ற மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. எப்பொழுதுமே இந்த மூன்றாவது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த விதத்தில் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை நாளைய தினம். பொதுவாக குலதெய்வ கோவிலுக்கு எப்பொழுதெல்லாம் போகணும் அப்படின்னா வருடத்திற்கு 2 முறை கண்டிப்பாக போகணும். அதை தவிர்த்து நாம் தினம்தோறும் கூட போகலாம் பக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா. ஆனால் தூரமாக இருக்குது, எங்களால் போக முடியாது, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் போய் வந்து பொங்கல் இட்டு வழிபாடு செய்வோம். எங்களுடைய பங்காளிகள் எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் ஒன்றாக சேர மாட்டாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடியவர்கள் வருடத்திற்கு 2 முறை கண்டிப்பாக போக வேண்டும். தினம்தோறும் கூட போகலாம், வெள்ளிக்கிழமையில் போகலாம். உங்களுடைய தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் நீங்கள் தொடர்ந்து கூட போகலாம். பக்கத்திலேயே இருந்ததுன்னா 48 நாட்கள் கூட போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாதவர்கள் உத்தராயண புண்ணிய காலம் மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் செல்வது சிறப்பு. ஆடி தை மாதங்களில் செல்வது சிறப்பு. இது வந்து குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதனால் நாளைய தினம் நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் உங்கள் குலதெய்வம் இருந்தால் அங்கு செல்வது ரொம்ப சிறப்பு. இதுவரை உங்கள் ஊரில் உள்ள கிராம தெய்வம் கோவிலுக்கு போகலை அப்படின்னா நாளைய தினம் எலுமிச்சம் பழம் வந்து மாலையாக தொடுத்து, பழமோ காயோ அதை வந்து மாலையாக தொடுத்து ஒற்றைப்படையில் தொடுத்து கொண்டு போய் அம்பாளுக்கு சாற்றலாம். இதன் மூலமாக திருஷ்டிகள் என்பது நீங்கும், எதிரிகள் தொல்லை என்பது நீங்கும், உடல் நிலை என்பது சரியாகும். இந்த 3 பிரச்சனைகளுக்கும் எலுமிச்சை மாலை அப்படின்றது வந்து அருமருந்தாக நமக்கு பயன்படும். அதனால் இதை வந்து நாம் செய்யலாம். அந்த எலுமிச்சம் பழத்தில் என்னெல்லாம் கோர்க்கலாம் அப்படின்னா வேப்ப இலை வைக்கலாம், பூக்கள் வச்சு கோர்க்கலாம். ஒவ்வொரு எலுமிச்சம் பழத்திற்கும் சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணலாம். இதெல்லாம் நம்முடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் எலுமிச்சம் பழம் அப்படின்னு சொல்லும்போது வெறும் எலுமிச்சம் பழத்தை கூட நம்ம கோத்து எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். இந்த பூஜையை நீங்கள் நாளைய தினம் செய்யலாம். அல்லது உங்கள் ஊரில் இருக்கின்ற கிராம தெய்வத்திற்கு, நான் நிறைய பதிவுகளில் இந்த கிராம தெய்வம் கிராம தெய்வம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி என்ன இந்த கிராம தெய்வத்திற்கு ஒரு சிறப்பு அப்படின்னா, அந்த தெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால் மட்டுமே நாம் அந்த இடத்தில் வசிக்க முடியும். அதுதான் அந்த தெய்வத்தினுடைய சிறப்பு. அந்த தெய்வம் நமக்கு காவலாக இருந்து நம்மையும் நம் குழந்தைகளையும் நம் வீட்டையும் ரட்சித்து அருள் புரிவாங்க. நாம் எங்கேயாவது தூரமாக வெளியில் போகிறோம் அப்படின்னா அம்பாள் கிட்ட சொல்லிட்டு போகணும். நான் வந்து சேமமாக போயிட்டு லாபமாக வரணும் தாயே, நீ எனக்கு அருள் புரியணும், எங்கள் வீட்டை நீ பார்த்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம வரும் வரை அந்த அம்பாள் வந்து கண்டிப்பாக நம் வீட்டை ரட்சித்து அருள் புரிவார்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறீங்க, இந்த மாதிரியான ஒரு முறை இருக்குது அப்படின்றது யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் வந்து ஊருக்கு போகிறோம், சிலர் பார்த்திங்கன்னா திருடங்க வந்துட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா நம்ம கிராம தெய்வம் கிட்ட நாம் சொல்லிட்டு போகணும். ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கிராம தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் உடைச்சி நாம் சொல்லிட்டு வேண்டிட்டு போகலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே அம்பாளை வந்து நினைத்து வேண்டிட்டு கூட நாம் போகலாம். மறுபடியும் நல்லபடியாக திரும்பி வந்த பிறகு அம்பாளுக்கு ஒரு நன்றியை வந்து நாம் செலுத்தலாம். இந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அதனால தான் அப்போல்லாம் திருடர்கள் பயம் என்பது இல்லை. இப்பொழுது இதெல்லாம் நாம் செய்வது கிடையாது அப்படின்னு சொல்லுவதை விட இந்த மாதிரியான ஒரு முறை இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதுதான் உண்மை. அதனால் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதனால் அந்த கிராம தெய்வத்திற்கு நாளைய தினம் மஞ்சள் குங்குமத்தை சமர்ப்பணம் செய்வது சிறந்தது. நல்ல ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கங்க, முடிந்தால் புடவை கூட எடுத்துக்கங்க, முடியலன்னா 2 ப்ளவுஸ் பீஸ், வெற்றிலை, பாக்கு, பழம், மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி சரடு, மங்கள திரவியங்கள் எல்லாமே, அதாவது மருதாணி வைக்கின்ற கோணெல்லாம் இப்போ விற்கிது இல்லையா, அது ஒரு சீப்பு, ஒரு கண்ணாடி, இந்த மாதிரி வாங்கி தட்டு நிறைய வச்சு பூவோ மாலையோ எலுமிச்சம்பழ மாலை இதெல்லாம் வச்சு கொண்டு போய் அம்பாளுக்கு கொடுத்து ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வாங்க. சிலர் பார்த்திங்கன்னா கிராம தெய்வம் கோவிலில் பொங்கல் வந்து இடுவாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். சிலர் வந்து கூழ் வீட்டில் செய்துட்டு கொண்டு போயிட்டு கிராம தெய்வம் கிட்ட நைவேத்தியம் வச்சு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. இது ரொம்ப சிறப்பான ஒரு வேண்டுதல். இந்த மாதிரி கூழ் செஞ்சு நாம் கிராம தெய்வத்திற்கு கொண்டு போய் ஊற்றுவதினால வீட்டில் எப்பொழுதும் அதாவது திருப்தி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். திருப்தி, நிம்மதி, சந்தோஷம் இந்த மூன்றும் இருந்தாலே போதும், வாழ்க்கை நம்ம வந்து நல்லபடியாக வாழலாம். அதனால் இந்த மாதிரியும் நீங்கள் வந்து நாளைய தினம் செய்யுங்க. உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சின்ன அம்பாள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சாகம்பரி அலங்காரத்தை செய்வதற்கு உண்டான காய்கறிகளை நீங்கள் வாங்கி கொடுத்து சாகம்பரி அலங்காரம் எங்கள் பேரில் நீங்கள் செய்யுங்க சுவாமி அப்படின்னு சொல்லலாம். சாகம்பரி அலங்காரம் அப்படின்னா காய்கறிகள் அலங்காரம் வந்து சாகம்பரி அலங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சமயம் நாட்டு மக்களெல்லாம் ரொம்ப பட்டினியோட பசியோடு இருக்கும்போது தெய்வத்தை வேண்டி அந்த தெய்வம் நேரில் வந்ததாம். அப்போ வந்து சொல்கிறாங்களா, இந்த மாதிரி எங்களால் முடியவே இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்களெல்லாம் சொல்ல, அம்பாள் வந்து கண்ணீர் விட்டு அழ அந்த தண்ணீர் அப்படியே பெருக்கெடுத்து ஆறு மாதிரி எல்லா இடங்களிலேயும் பாய்கின்றதாம். பாய்ந்த உடனே அம்பாள் வரும்போதே வந்து காய்கறியெல்லாம் தன் உடம்புகளில் வந்து அப்படியே போட்டுட்டு வந்தார்களாம். அந்த தண்ணீரெல்லாம் பாய அந்த அம்பாள் தன் உடம்பில் இருக்கின்ற காய்கறிகள் எல்லாத்தையும் அந்த இடங்களில் வந்து அவங்க போட அது அப்படியே வந்து காய்கறிகளாக, பழங்களாக, செடிகளாக வந்து அந்த ஊர் மக்களினுடைய பசிகளை எல்லாம் தீர்த்ததாம். அதனால் அந்த அம்பாள் நமக்கு காய்கறிகள், பழங்கள், அரிசி எல்லாம் கொடுத்ததினால அந்த அம்பாளுக்கு நாம் வந்து நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஆடி மாதம் நன்றி செலுத்தும் விதமாக செய்யப்படுகின்றது. ஆடி மாசத்தில் தான் இந்த மாதிரியான நிகழ்வு என்பது நடந்தது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லைன்னா எங்கேயாவது சாகம்பரி அலங்காரம் வந்து நடக்குது அப்படின்னா அதற்கு உண்டான காய்கறிகள் ஒரு பகுதியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிந்ததை நாளைய தினத்தை வந்து நீங்கள் ஒரு நிமிடம் கூட வீணாடிக்காமல் அம்பாளை வழிபாடு செய்யும்போது அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷம், நிம்மதி எல்லாமே ஏற்படும். மற்றும் ஒரு அரிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.